தெலங்கானாவில் மோந்தா புயல் தாக்கத்தால் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் மாநில நிர்வாகத்தை முழு அவசர நிலைக்கு அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கொண்டு வந்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாரதிராஜா. பாரதிராஜா, வணக்கம். ஆந்திர மாநிலத்தில் இந்த மோந்தா புயல் தாக்கத்தை பார்த்தோம். இப்போ தெலங்கானா மாநிலத்தில் இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது? அந்த மாநிலத்தில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்னென்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோந்தா புயல் அப்படின்றது வந்து நேற்று இரவு காக்கிநாடா அருகே கரையை கடந்தாலும் கூட அதனுடைய தாக்கம் அப்படின்றது வந்து தற்போது ஆந்திர பிரதேசத்தை தாண்டி தெலுங்கானாவையும் தொற்றிருக்குது. நேற்றுல இருந்தே தெலுங்கானால பல மாவட்டங்கள்ல, குறிப்பா சொல்லணும்னா கம்மம், வாரங்கல், நல்கொண்டா இந்த போ இது மாதிரியான மாவட்டங்கள்ல அதிக அளவு மழை பெய்ததால் அங்கு நீர்நிலைகள் வேகமாக நிரம்ப தொடங்கியது. குறிப்பா ஹைதராபாத்ல கூட தாழ்வான பகுதிகள் எல்லாம் நீர் இன்னமும் தேங்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நடந்தது. உடனடியாக மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி என்ன ஆர்டர் போட்டிருக்காரு அப்படின்னா, பேரிடர் மீட்பு படையினர், அதே போல மாநிலத்தின் பொதுப்பணி பொதுப்பணித்துறை ஊழியர்கள், இவங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து உடனடியாக அந்த தாழ்வு நீர் தேங்கி இருக்கும் பகுதிகளெல்லாம் சீரமைப்பு பணிகள்லாம் மேற்கொள்ளணும். மேலும் நாளைய தினம் மூன்று மாவட்டங்களுக்கு, அதாவது தெலுங்கானா மாநிலத்துல நாளை மூன்று மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை விட அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா மெஹபூபாபாத், வாரங்கல், ஹமம் கொண்டா ஹனம் கொண்டா இந்த மூன்று மாவட்டங்கள்ல சிவப்பு நிற எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பகுதியில தாழ்வான இடங்கள்ல வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கோ அல்லது நிவாரண முகாம்களுக்கோ வரணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்லியிருக்கு. அதே போல இந்த பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகளை உடனடியாக சரி செய்ய அங்கு பேரிடர் மீட்பு படையினர், மாநில பேரிடர் மீட்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு குழு ஆகியோர் அங்கு முகாமிட வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு. அந்தந்த மாவட்டத்தை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்எல்ஏக்களும் அதே போல அமைச்சர்களும், இது தொடர்பான இந்த துறை தொடர்பான அமைச்சர்கள் அனைவருமே முடிவெடுக்க தயார் நிலையில இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. நேற்று அதாவது நேற்று மோந்தா புயல் கரையை கடந்த நிலையில அதனுடைய தாக்கம் இன்னைக்கு தெலுங்கானால எப்படி இருந்துச்சுன்னு இந்த ஒரு காட்சியை பார்த்தா நீங்க புரிஞ்சு முடியும். அந்த காட்சியை பாருங்க.
క్లోజ్.
பாத்தீங்களா இந்த காட்சி எங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கானா மாவட்ட தெலுங்கானா மாநிலத்துல இருக்க கம்மம் மாவட்டத்துல கோனூர் ஜில்லா மண்டலத்துல நடந்திருக்குங்க. அந்த தரைப்பாலத்துல மேல அளவுக்கு அதிகமா தண்ணி போகுது. அதுல போக வேண்டாம் அப்படின்னு மக்கள் எச்சரிக்கையும் கேளாமல் அந்த லாரி டிரைவர் லாரியை அந்த தரைப்பாலத்தை கடந்து போயிடலாம், நம்மளது பெரிய வாகனம் தானே போயிரும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்காரு. ஆனா அங்கு நீரின் வேகம் இருந்த இருந்ததால், நீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் அந்த லாரியால கட்டுப்பாட்டை கொண்டு வர முடியல. சாலையில செல்வதற்கு அடித்து செல்லும் காட்சியை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அரசும் இது போன்ற பல எச்சரிக்கைகளை பொதுமக்களுக்கு வழங்குகிறது. மழை அதிகமாக பெய்யும், வெளியே வர வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிலர்லாம் இன்னமும் அலட்சியமா இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கான காட்சி தான் இந்த ஒரு காட்சி. ஒரு எச்சரிக்கை என்றால் அதை முதலில் கேட்கணும், அதை பின்பற்றணும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டாக தான் இந்த காட்சி அமைந்திருக்கு. இந்த நிலையில நாளைக்கு மூன்று மாவட்டங்கள் தெலுங்கானால சிவப்பு நில எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் எதனா பிரச்சனை அப்படின்னா உடனே மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த மக்களும் தயாராக இருக்க வேண்டும். அங்கு பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. ரொம்பவே பதற்றமான காட்சிகள் அங்க ஹைதராபாத் ஹைதராபாத் அதனை சுற்றுவட்டார பகுதிகளிலும் தெலங்கானா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலையும் நிலவிக் கொண்டிருப்பதை காட்சிகளூடாக நம்மால் பார்க்க முடிகிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க நாம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.